தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். மத்திய பட்ஜெட்டை குறை சொல்வதற்கு திமுகவிற்கு என்ன தகுதி இருக்கிறது? தமிழ்நாட்டின் கடன் பத்து லட்சம் கோடியை நெருங்கிவிட்டது. விரைவில் tamilnadu திவாலாக போகிறது. இப்படி அதிர்ச்சிகரமான ஒரு செய்தியையும் சொல்லித்தான் ஆகணும். மத்திய பட்ஜெட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான இந்த மத்திய பட்ஜெட்டை nirmala sitharaman அவர்கள் சமீபத்தில் வாசிச்சாங்க. இந்த பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. காங்கிரஸ் ஆட்சி காலத்துல போடப்பட்ட பட்ஜெட்டா இருந்தாலும் சரி, பிஜேபி ஆட்சி காலத்துல போடக்கூடிய பட்ஜெட்டாக இருந்தாலும் சரி, நாளைக்கு எதிர்காலத்துல வேற ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்து அவங்க பட்ஜெட் போட்டாலும் சரி, அனைத்து பட்ஜெட்லயுமே நிறைகள் குறைகள் அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கும். எந்த ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டாலும் அதுல நிறை குறைங்கிறது இருக்கும். இந்த பட்ஜெட்டினுடைய நிறைகள் மற்றும் குறைகளை பற்றி இந்த பதிவுல நாம பேச போறது இல்ல. மாறாக நாம என்ன பேச போறோம் அப்படின்னா, திமுகவிற்கு இந்த பட்ஜெட்டை குறை சொல்வதற்கு என்ன தகுதி இருக்கு, அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அதை நாம பேச போறோம். அடுத்ததா தமிழ்நாட்டின் கடன் பத்து லட்சம் கோடியை நெருங்கி விட்டது, இதனால் ஏற்பட போகும் விளைவுகள், இந்த ரெண்டு விஷயத்தை பற்றி தான் நாம பேச போகிறோம். பட்ஜெட்டை பற்றி அதனுடைய நிறைகுறைகளை பற்றி பேசுவதற்கு நிறைய பொருளாதார நிபுணர்கள் இருக்காங்க. எல்லா ஊடகங்களும் அதை பத்தி பேசிட்டு இருக்காங்க. ஆனா இந்த மாதிரியான விஷயங்களை இப்ப நான் ரெண்டு பாயிண்ட் சொன்னேன் இல்லையா, அதை பற்றி பெரும்பாலும் எந்த ஊடகமும் பேசாது. அதனாலதான் நாம எடுத்து பேசிக்கிட்டு இருக்கோம். சரி, முதல்ல பட்ஜெட்டை குறை சொல்வதற்கு திமுகவுக்கு என்ன தகுதி இருக்கு அப்படிங்கறத நாம பார்க்கணும். இப்ப திமுகவோட குற்றச்சாட்டு என்னங்க? தமிழ்நாட்டிற்கு இந்த பட்ஜெட்ல எதுவுமே இல்ல, தமிழ்நாட்டிற்கு நிதி ஒதுக்கப்படவில்லை, திருக்குறள் மட்டும்தான் வாசிச்சாங்க, tamilnadu சார்பாக திருக்குறள் மட்டும்தான் வாசிக்கப்பட்டது, ஆனால் பட்ஜெட்ல நிதி ஒதுக்கல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்து கனிமொழி அவர்கள், அதற்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின், முதலமைச்சர் ஸ்டாலின், அப்புறம் திமுகவினுடைய அமைச்சர்கள், அல்லக்கைகள் எல்லாரும் பேசுறாங்க. எல்லாரும் கூவ ஆரம்பிச்சிட்டாங்க, tamilnadu புறக்கணிக்கப்பட்டது, tamilnadu புறக்கணிக்கப்பட்டது. ஆமா, புறக்கணிக்கப்பட்டிருக்கு. நீங்க என்ன செஞ்சீங்க இத்தனை வருஷமா? இதுவரைக்கும் மத்திய அரசாங்கம் உங்களுக்கு எவ்வளவு நிதி கொடுத்திருக்கு, அந்த நிதியை நீங்க எது எதுக்கெல்லாம் செலவு பண்ணீங்க, அதுக்கான வந்து அதுக்கான கணக்கை வந்து உங்களால காட்ட முடியுமா? எவ்வளவு செலவு பண்ணிருக்கீங்க, எது எதுக்கெல்லாம் செலவு பண்ணிருக்கீங்க, இதற்கான கணக்கை மீடியா முன்னாடி உங்களால காட்ட முடியுமா? tamilnadu கவர்மெண்ட் காட்ட முடியுமா? மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்களை தமிழ்ல பெயர் மாத்தி உங்களுடைய திட்டம்னு பொய் சொல்லி மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க. தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய நிதியை வந்து நீங்களே வந்து உங்க சொந்த பணம் போட்டு மக்களுக்கு செலவு செய்யற மாதிரி மக்கள்கிட்ட விளம்பரம் பண்ணி மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க. ஆனா வரக்கூடிய பணம் எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட் இருந்து வரக்கூடிய பணம். மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய நிதியிலிருந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு திட்டங்களை செயல்படுத்திட்டு அதை நாங்க தான் செஞ்சோம், எங்க சொந்த காசை போட்டு செஞ்சோம், எங்க கட்சி காசை போட்டு செஞ்சோங்கிற மாதிரி இந்த மக்களை வந்து ஏமாத்திட்டு இருக்கீங்களே, அப்ப இதுக்கு பேர் என்ன?
ஊழலுக்கு பேர் போனது திமுக தான் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்ல. ஆனா இப்படியெல்லாம் ஏமாத்த முடியுமா? அதாவது ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சு கோபுரத்துல உட்கார வச்ச அந்த மக்களை எப்படியெல்லாம் ஏமாத்தலாம், அந்த மக்கள்கிட்ட இருந்து எப்படியெல்லாம் புடுங்கலாம், அந்த மக்களை இன்னும் வந்து இன்னும் பல வருடங்களுக்கு எப்படி ஏமாத்தலாம்னு இப்ப பிளான் போட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தனக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்ச அந்த மக்களையே ஏமாத்தணுங்கிற அந்த எண்ணம் இருக்கு பாத்தீங்களா? அந்த எண்ணம் தான் திராவிடம். அதனாலதான் அதை திருட்டு திராவிடம் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? இப்போ இந்த பட்ஜெட்டை பற்றி இவங்க பேசுகிறாங்க, நிதி ஒதுக்கலன்றாங்க. அப்ப திமுக ஆட்சிக்கு வந்து இத்தனை ஆண்டுகள்ல மத்திய அரசாங்கம் உங்களுக்கு நிதி ஒதுக்கி இருக்கும், பேரிடர் நிதி எல்லாம் ஒதுக்கி இருக்கும், இன்னும் பல திட்டங்களுக்கு உங்க tamilnadu கவர்மெண்ட்டுக்கு நிதி எல்லாம் கொடுத்திருப்பாங்க. கொடுத்த நிதிக்கு நீங்க கணக்கு காட்டுங்க, சரியான கணக்கு காட்டுங்க. அதுக்கு அப்புறம் நீங்க இந்த பட்ஜெட்டை பற்றி பேசலாம். சரியா? அப்புறம் கனிமொழி அக்கா வந்து சொல்றாங்க, tamilnadu புறக்கணிக்கப்பட்டது, திருக்குறள் மட்டும்தான் வாசிச்சிருக்காங்க அப்படின்னு. நான் என்ன சொல்றேன், கனிமொழி அக்கா அவர்களே, முதல்ல பட்ஜெட்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? பட்ஜெட்னா என்ன அப்படிங்கிற விளக்கத்தை வந்து முதல்ல நீங்க மீடியா முன்னாடி கொடுங்க. அதுக்கப்புறம் நீங்க பட்ஜெட்டை பற்றி பேசுங்க. இப்போ பேரிடர் காலத்துல எங்களுக்கு வந்து வெள்ள பாதிப்பு வந்துருச்சு, இவ்வளவு நிதி கொடுங்க அவ்வளவு நிதி கொடுங்கன்னு கேட்டு வாங்குறீங்கல்ல. சென்னைய சுத்தம் பண்றதுக்கு, அதாவது இந்த மழைநீர் பாதிப்புல இருந்து சென்னையை காப்பாத்துறதுக்காக நாலாயிரம் கோடி செலவு பண்ணோம்னு சொன்னீங்கல்ல, முதல்ல அந்த நாலாயிரம் கோடிக்கு கணக்கு காட்டுங்க. அந்த நாலாயிரம் கோடி பணம் என்பது மத்திய அரசாங்கத்திடமிருந்து தான் வந்திருக்கும். நீங்க வந்து உங்க சொந்த பணத்தெல்லாம் போடல, நீங்க போடவே மாட்டீங்க. உங்க காருக்கு பெட்ரோலே வந்து சேகர் பாபு தான் போட்டுட்டு இருக்கிறாரு. உங்க காருக்கு பெட்ரோலு, உங்க வீடு மளிகை ஜாமான் எல்லாமே சேகர் பாபு வாங்கி கொடுத்துட்டு இருக்காரு. அப்புறம் சென்னையில இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள் இவங்கெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க ஒத்த ரூபா கூட செலவு பண்றது கிடையாது. அப்படி இருக்கும்போது நீங்க என்னமோ உங்க கட்சி நிதியில இருந்து எடுத்து செலவு பண்ண மாதிரி மக்கள்கிட்ட ஏமாத்திட்டு இருக்கீங்களே. முதல்ல இந்த பேரிடர் வந்தப்போ எவ்வளவு பணம் செலவு பண்ணீங்க, அதுக்கான கணக்கை ஒழுங்கா காட்டுங்க. புயல் பாதிப்பு வந்தப்போ எவ்வளவு பணம் வந்து செலவு பண்ணீங்க, அதுக்கான கணக்கை ஒழுங்கா காட்டுங்க. இப்படி சரியான அறிக்கையை வந்து நீங்க மக்கள் முன்னாடி காட்டுங்க. இவ்வளவு நிதி வந்திருக்கு, இந்தந்த நிதியெல்லாம் இந்தந்த திட்டத்துக்கு நாங்க செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி கணக்கை முதல்ல நீங்க மக்கள் முன்னாடி காட்டுங்க. அதுக்கப்புறம் நீங்க பட்ஜெட்டை பத்தி பேசலாம். சரி, இப்போ அடுத்த பாயிண்ட்டுக்கு வருவோம். என்ன அப்படின்னா, மத்திய அரசு தமிழ்நாட்டை புறக்கணிக்குது. இப்போ வந்து ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் அதிக திட்டங்களை ஒதுக்கி இருக்காங்க, அதாவது நிதி வந்து அதிகமா ஒதுக்கி இருக்காங்க, பட்ஜெட்ல முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா மற்ற மாநிலங்களில் முக்கியத்துவம் இல்லை. ஏன்னா இப்ப ஆந்திராவும் பீகாரும் வந்து பாஜக ஆட்சி அமைப்பதற்கு காரணமான மாநிலங்களாக இருக்கிறது. அதனால அந்த ரெண்டு மாநிலத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. பிஜேபியை ஜெயிக்க வச்ச மாநிலங்களுக்கு தான் அதிகமா பிஜேபி முக்கியத்துவம் கொடுக்குது அப்படின்னு திமுக காரங்க குற்றம் சொல்றாங்களா இல்லையா? இப்ப அதுக்கு நான் திமுக கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்போ இன்றைக்கு ஒரு செய்தி வருது, என்னன்னா எஸ்சி எஸ்டி இருக்காங்க இல்லையா, ஷெட்யூல்டு ட்ரைபிள்ஸ், அப்புறம் பழங்குடி மக்கள், இந்த மாதிரி பட்டியல் சமூக மக்களுக்கு அந்த பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த மாணவர்களின் கல்வி கடன் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வரைக்கும் படித்த அந்த பட்டியல் சமுதாய மாணவர்களினுடைய கல்வி கடன் என்பது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. சுமார் நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் அந்த பணம் என்பது, அந்த கடன் கடன் தொகை என்பது ரத்து செய்யப்பட்டிருக்கு. இப்போ இதை வந்து நீங்க ஏன் வந்து எஸ்சி எஸ்டிக்கு மட்டும் செஞ்சீங்க? ஏன் எல்லா சமூகத்துக்கும் நீங்க செய்யல? சமூக நீதி பேசுறீங்கல்ல, ஏன் எல்லா சமூகத்துக்கும் செய்யல? கேட்டா வந்து அவங்க தான் பின்தங்கி இருக்காங்க, அதனால நாங்க செய்யறோம். காரணம் அது கிடையாது. ஏன்னா எஸ்சி எஸ்டி மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க, அதனாலதான் நீங்க அவங்களுக்கு இதை செய்றீங்க. இப்ப பிஜேபி எப்படி அவங்களுக்கு ஓட்டு போட்ட மாநிலம் அவங்களுக்கு அவங்கள வந்து ஜெயிக்க வச்ச மாநில மக்களுக்கு செய்யறாங்களோ, அப்புறம் நீங்களும் அதே தானே பண்றீங்க. இப்ப நீங்க என்ன பண்றீங்க? தமிழ்நாட்டில் நீங்கள் வெற்றி பெறுவதற்கு முக்கியமான காரணமே பட்டியல் சமூக மக்களினுடைய வாக்குகள் தான். அந்த பட்டியல் சமுதாய மக்களினுடைய வாக்குகளால தான் நீங்க ஜெயிச்சீங்க. அதன் காரணமாக பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த மாணவர்களின் கல்வி கடனை நீங்க ரத்து பண்ணிருக்கிறீங்க. நீங்க வந்து உண்மையிலேயே சமூக நீதி பேசுறவங்களா இருந்தா எல்லா மாணவர்களோட கல்வி கடனையும் ரத்து பண்ணணும். நீங்க எப்படி ஒரு ஜாதி பார்த்து கல்வி கடனை ரத்து பண்றீங்க? ஏன்னா பட்டியல் சமுதாய மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க அப்படிங்கிற அந்த ஒரே காரணம் தான். இப்ப நீங்க எப்படி வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு மட்டும் நல்லது செய்யறீங்க, ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு மட்டும் நல்லது செய்யறீங்க, அவங்களுக்கு மட்டும் பார்த்து பார்த்து கவனிக்கிறீங்க. அப்ப இதையே தானே நாளைக்கு பிஜேபி செய்யுது. அங்க பிஜேபி செய்யும் போது மட்டும் உங்களுக்கு வயிறு எரியுதா? இதைதான் வந்து நான் திமுக கிட்ட கேட்கிறேன். பிஜேபி செஞ்சது சரி தப்பு அப்படின்னு நான் பேசல. நீங்க என்ன செஞ்சீங்க? இங்க நீங்க தமிழ்நாட்டுல என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? அதுக்கு வந்து முதல்ல நீங்க பதில் சொல்லுங்க. அதை விட்டுட்டு பிஜேபி அது செய்து இதை செய்து, நாங்க தமிழ்நாட்டுல உங்களை தானே முதலமைச்சர் ஆக்கியிருக்கோம், முதல்ல தமிழ்நாட்டு பிரச்சனைக்கு வாங்க, அங்க டெல்லி பிரச்சனையெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், டெல்லி பிரச்சனையை கவனிக்க ஆயிரம் பேர் இருக்காங்க, சரிங்களா? முதல்ல தமிழ்நாட்டு பிரச்சனையை பத்தி வாங்க பேசுவோம் வாங்க. தமிழ்நாடு பட்ஜெட்டை பத்தி பேசுவோம். போன வருஷம் இதற்கு முன்னால நீங்க போட்ட தமிழ்நாடு பட்ஜெட்டை பத்தி பேசுவோம். இப்ப இந்த எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கு மட்டும் நீங்க கல்வி கடன் ரத்து பண்ணிருக்கீங்களே, வாங்க சமூக நீதி பேசுற நீங்க எப்படி ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கு மட்டும் கடனை தள்ளுபடி பண்ணுவீங்க, வாங்க இதை பத்தி பேசுவோம். சரி, இவ்வளவு நாளா நிதி வந்திருக்கே, இது வரைக்கும் மத்திய அரசாங்கம் கொடுத்த நிதியில வந்து கணக்கு கணக்கு காட்டுங்க, அதை அதை பத்தி பேசுவோம் வாங்க. எதையுமே வந்து நீங்க வந்து இங்க ஒழுங்கா செய்ய மாட்டீங்க தமிழ்நாட்டுல. ஆனா அங்க பிஜேபி மட்டும் எல்லாத்தையும் சரியா செய்யணும்னு எதிர்பார்த்தா இதுல என்ன நியாயம் இருக்கு? கொஞ்சமாவது வந்து திமுக காரங்களுக்கு புத்தி இல்ல, சரி, தமிழ்நாட்டு மக்களுக்குமா இல்ல? தமிழ்நாட்டு மக்கள் சிந்திக்க வேணாமா? சரி, இப்ப அடுத்த பாயிண்ட் வந்துருவோம், முக்கியமான பாயிண்ட். தமிழ்நாட்டின் கடன் பத்து லட்சம் கோடியை நெருங்கி விட்டது. திமுக கட்சிக்காரங்க வாங்க, பத்து லட்சம் கோடிக்கு வந்து தமிழ்நாட்டின் கடன் இப்ப நெருங்கிடுச்சு. திமுக ஆட்சி முடியும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முடியும் பொழுது தமிழ்நாட்டின் கடன் பத்து லட்சம் கோடியாக இருக்கும். தற்பொழுது எட்டரை லட்சம் கோடிக்கு நெருங்கிடுச்சு தமிழ்நாட்டு கடன். ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜெயலலிதா அவர்கள் வரும்பொழுது ஒன்றரை லட்சம் கோடி கடன் இருந்தது, சரிங்களா? அன்னைக்கு வர வரி வருவாய் வருமானம் வந்து கம்மியா இருந்தது தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு. அதுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சி முடியும் பொழுது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஒன்றரை லட்சம் கோடி இருந்தது. அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சி முடியும் பொழுது ஐந்து லட்சம் கோடி கடன் இருந்தது, சரிங்களா? அதிமுக ஆட்சி முடியும் பொழுது. இந்தியா சுதந்திரம் அடைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் மொத்தமா சேர்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டின் கடன் அஞ்சு லட்சம் கோடி. ஆனா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த பிப்ரவரி வரைக்கும் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டின் கடன் வந்து எட்டரை லட்சம் கோடிக்கு வந்துருச்சு. சராசரியா திமுக கவர்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவங்க ஆட்சிக்கு வந்ததுல இருந்து வருஷத்துக்கு ஒரு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. அப்ப கிட்டத்தட்ட மூணு வருஷத்துக்கும் மூன்றரை வருஷத்துக்கும் சேர்த்து மூன்றரை லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. இப்ப அஞ்சு வருஷம் முடியும் பொழுது இவங்க அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்க போறாங்க. அதுக்கான பிளானும் வச்சிருக்காங்க. ஷெடியூல் ஷெடியூலா தான் பிரிச்சு பிரிச்சு தான் கடன் வாங்குவாங்க. அப்ப இந்த அஞ்சு வருஷத்துல அஞ்சு லட்சம் கோடி கடன். அப்போ இந்தியா சுதந்திரம் அடைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் மொத்தமா சேர்த்தா அஞ்சு லட்சம் கோடி கடன். ஆனா இப்ப மூன்றரை வருஷத்துல மட்டும் மூன்றரை லட்சம் கோடி கடன். இது எப்படி வந்தது? இப்ப மொத்தம் எட்டரை லட்சம் கோடி இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக ஆட்சி முடியும் போது பத்து லட்சம் கோடிக்கு வரும். tamilnadu என்ன திவால் ஆகிறதா? இப்ப இதை பத்தி பேசுவோம் வாங்க திமுக காரங்களே. பத்து லட்சம் கோடி கடன் எப்படி வந்து? சரி, இப்ப பத்து லட்சம் கோடி கடன் வாங்குனீங்கல்ல, கடன் வாங்கி இந்த பணத்தெல்லாம் என்ன செலவு பண்ணீங்க? எது எதுக்கெல்லாம் செலவு பண்ணீங்க? வெள்ளை அறிக்கை விட முடியுமா? இதை வந்து ஸ்டாலின் அவர்கள் கிட்ட கேட்கிறோம். இல்ல திமுக கட்சிக்காரங்க, அமைச்சர், எம்எல்ஏக்கள் யாராவது இதை பத்தி பேசுங்க. இதை பத்தி எல்லாம் எதுவும் பேசுறது இல்ல. உடனே எடுத்த உடனே உத்தரப்பிரதேசத்துக்கு போயிட வேண்டியது, டெல்லிக்கு போயிட வேண்டியது, வட இந்தியாவுக்கு போயிட வேண்டியது. வட இந்தியாவுல அங்க ஒரு பொண்ணு தடுக்கி விழுந்தா ஆ ஊன்னு கத்த வேண்டியது. இங்க தமிழ்நாட்டுல பாலியல் வன்கொடுமை நடந்துகிட்டு இருக்கு, அதை பத்தி இங்க கனிமொழி வாய் திறக்க மாட்டாங்க. அங்க உத்தரப்பிரதேசத்துல ஒரு பொண்ணு தடுக்கி விழுந்தா இங்க வால் ஊன்னு கத்துவாங்க அப்படியே. ஆனா இங்க இத என்ன சொல்றதுன்னா, இந்த மக்கள் ஏன் இன்னும் மாறாம இருக்காங்க அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வியா இருக்கு. தமிழ்நாட்டு மக்களே தயவு செஞ்சு திருந்துங்க. எதுக்கு எடுத்தாலும் பிஜேபியை வந்து திமுக குறை சொல்றாங்கன்னா அவங்க அரசியல் காரணத்துக்காக குறை சொல்றாங்க. முதல்ல திமுக வைத்து நீங்க கேள்வி கேளுங்க. தமிழ்நாட்டை நீ இத்தனை வருஷமா ஆட்சி பண்ணிருக்கல, இங்க நீ என்ன பண்ண அப்படிங்கிற ஒரு கேள்வியை திமுகவை பார்த்து கேளுங்க. இப்ப இந்த வீடியோவை கண்டினியூஸா முழுசா பாத்தீங்கன்னா நான் கேட்கிற கேள்விக்கெல்லாம் திமுக காரன் ஒருத்தனும் பதில் சொல்ல மாட்டான், எவனும் பதில் சொல்லவும் மாட்டான், என்ன தெரிச்சு ஓடிடுவானுங்க. எதுக்கு சொல்றேன்னா, இவங்க வந்து இந்த மாதிரி தெளிவா வந்து இது இதுக்கெல்லாம் இவ்வளவு செலவு பண்ணோங்கிற கணக்கெல்லாம் ஒழுங்கா காமிச்சு சரியான கவர்மெண்ட்டை ரன் பண்ணாங்கன்னா இன்னைக்கு tamilnadu வந்து நல்லா இருந்திருக்கும். ஏன்னா அதிக முறை தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்சவங்க இவங்க தான். இன்னைக்கு எட்டரை லட்சம் கோடி கடன் வந்திருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் அதிமுகவையும் காரணம் தான், நான் இல்லைன்னு சொல்லல. அதிமுக வந்து நூறு ரூபா கொள்ளடிச்சா திமுக காரன் பத்தாயிரம் ரூபா கொள்ளடிக்கிறான். அதுதான் ரெண்டு பேருமே வந்து கொள்ளடிக்கிறாங்க. ஓகே, இவங்க ஒரு நூறு ஆயிரம் அப்படின்னு கொள்ளடிக்கிறாங்க, இவங்க பத்தாயிரம் இருபதாயிரம்னு கொள்ளடிக்கிறாங்க திமுக காரங்க. சோ இதுதான் ரெண்டு திராவிட கட்சிக்கும் உள்ள வித்தியாசம். சோ திமுகவை வீழ்த்த வேண்டும் அப்படிங்கறதான் தொடர்ச்சியா நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். மத்திய பட்ஜெட்டை குறை சொல்றதை விட்டுட்டு தமிழ்நாட்டோட நிலவரம் என்ன, நாளைக்கு tamilnadu திவாலாக போகுது, தமிழ்நாட்டை எப்படி காப்பாத்துறதுன்னு யோசிங்க. திமுக கட்சிக்காரங்களுக்கு சொல்லிக்கிறேன், கனிமொழி அவர்களுக்கும் உதயநிதி அவர்களுக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் சொல்றோம். பொதுமக்களும் கொஞ்சம் சிந்திக்கணும். இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.